நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்க்க மிக அழகாக இருக்கக்கூடிய இந்த தாவரம் நித்திய கல்யாணி. இது ஒரு மூலிகை செடி. இதன் ஆங்கில பெயர் மடகாஸ்கர் பெரிவிங்கிள் என்பது. இந்த செடி 1-லிருந்து 2.5 மீட்டர் வரை வளரக்கூடியது. இதன் நிறம் வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு அல்லது பிங்கி பர்பிள் ஆகிய நிறங்களில் காணப்படும். பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். வறண்ட நிலத்தில் வளரக்கூடிய இந்த தாவரத்திற்கு தண்ணீர் அதிகம் தேவையில்லை. மிக செழிப்பாக வளரக்கூடிய தாவரம். இந்த மூலிகை செடி எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்று பார்த்தால், நீரழிவு, தொண்டை கம்மல், நுரையீரல் கோளாறுகள், சரும அலர்ஜி, கண் எரிச்சல் மற்றும் புற்றுநோய் இதற்கெல்லாம் பயன்படுகிறது. இந்த நித்திய கல்யாணி செடி உலகம் முழுவதும் பரவி காணப்படுகிறது. இந்த செடி மிக அழகாக இருப்பதனால வீட்டில் அழகு செடியாகவும் வளர்க்குறாங்க. இந்த மூலிகை செடியை கஷாயமாகவும் பொடியாகவும் சூரணமாகவும் பயன்படுத்துகிறார்கள். முக்கியமாக இதனுடைய வேர் புற்றுநோய்க்கு தீர்வாக அமைகிறது. ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ் மருத்துவமாக இருந்தாலும் சரி, எந்த மருத்துவம் பார்த்தாலும் முறையாக பயிற்சி பெற்ற மருத்துவர் கூறும் மருந்துகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.